It's about சினிமாவில் இந்த விட நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இந்த வாரத்தோட அஞ்சாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபினாலேயோட ப்ரோமோ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபினாலேக்கு வந்து பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக வந்து ரெண்டு பேர் வந்து வரதை ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக், அதுக்கப்புறம் அரவிந்த் சாமி மெய்யழ மெய்யழகன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக வராங்க. அதே மாதிரி ஜட்ஜாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராதா மேமும் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் அந்த ஃபினாலேயில் என்ன குக் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் குசைன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா Hindrance வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து ஆத்தி இது என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ பாம்பை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பாம்பை வச்சு தான் வந்து அவங்க கையில் வந்து ஹிண்ட்ரன்ஸாக வந்து யூஸ் பண்ணணும். ஸோ உண்மையிலே வந்து நிறைய பேருக்கு பாம்புனாவே வந்து பயங்கர அலர்ஜியாக இருக்கும். பட் அதை வந்து கொண்டு வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸாக வந்து வச்சுருக்காங்க இப்போது. ஸோ அதை வச்சு தான் வந்து அவங்க சமைக்கணும். அதுக்கப்புறமா வந்து கார்த்தியும் நம்ம அரவிந்த் சாமியும் ஒவ்வொரு டேபிளாக வந்து போகிறாங்க. ஸோ சுஜிதா கிட்டே போயிட்டு என்ன சமைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஸ்பானிஷில் வந்து பாலே அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பூஜா கிட்டே வராங்க. ஸோ பூஜா கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசும்போது வந்து பூஜா சொல்கிறாங்க, நான் நைன்த்து படிக்கும்போது வந்து நான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் படித்தேன். அந்த மாதிரி வந்து கோலிவுட் டவுனோட ஒரு ஒரு சாக்லேட் பாய்க்கு வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்ட உடனே பயங்கரமாக நான் அழுதுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல கார்த்தியை வந்து மென்ஷன் பண்ணி வந்து சொல்கிறாங்க. உடனே க பக்கத்தில் இந்த kuraishi வந்து கவுண்டர் கொடுக்குறாரு. அன்னைக்கு இருந்து அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீ யார் கூட வேணால் சுற்று, ஆனால் அந்த பையன் பேர் கார்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கவுண்டர் வந்து போட்டது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினாலேயோட அஞ்சாவது ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு அண்ட் நாளான்னைக்கு நம்ம சேனல் அப்டேட்ஸ் வந்து பார்ப்போம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.